எனக்கு இப்போது இருபத்தி நான்கு வயது ஆகிறது. ஆறு வருடங்களுக்கு முன்பு என் வாழ்க்கையில் நான் சந்தித்த ஒரு கொடூர நாள் எனது திருமண வாழ்க்கையில் நடந்த அதிர்ச்சியான விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கதையின் மூலம் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்கலாம் இல்லையா? இது ஒரு உண்மை சம்பவம். பெயர், இடம் மாற்றப்பட்டுள்ளது. என் பெயர் கண்மணி. நான் எனது பெற்றோருடன் கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் வசித்து வந்தோம். நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள அரசு பள்ளியில் பிளஸ் டூ படித்து கொண்டிருந்தேன். தினமும் பள்ளிக்கு நடந்துதான் போவேன். ஒரு நாள் வழக்கம் போல என் வீட்டிலிருந்து கிளம்பி தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த போது எனக்கு பின்னால் ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க இளைஞன் என்னை பின்தொடர்ந்து வந்தான். இதற்கு முன்னால் நான் அவனை பார்த்தது இல்லை. அவனின் தோற்றத்தை பார்க்கும்போது வசதியான வீட்டு பையன் போல இருந்தான். இதை கவனித்த நான் சற்று வேகமாக நடக்க ஆரம்பித்தேன். தினமும் வழிமறித்து எவனாவது ஒருவன் லவ் லெட்டர் கொடுப்பது வாடிக்கையான ஒன்றுதான். அதனால் இவனை கண்டுகொள்ளாமல் போய்விட்டேன். மாலை பள்ளி முடிந்து வீடு திரும்பும்போது அதே இளைஞன் எனக்காக காத்திருந்தான். என்னடா இது புது பிரச்சனை என்று நினைக்கும் போதே என் தோழி ஷாலினியிடம் வந்து பேசினான். அப்போதுதான் அவனை பற்றிய தகவல்கள் தெரிந்தது. என் வீட்டிலிருந்து மூன்று வீடுகள் தள்ளிதான் சுதீஷின் வீடு இருக்கிறது. அவர்களுடைய குடும்பம் ஒரு கூட்டு குடும்பம். அவனுடைய அப்பா ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறார். அதனால் அவர்களது குடும்பம் நல்ல வசதியாகவே இருக்கிறார்கள். அப்பாவுக்கு செல்வாக்கு அதிகம் என்பதால் சுதீஷ் எப்பவுமே ஏரியாவில் கெத்தாகத்தான் இருப்பான். ஒரு நாள் அவன் என்னை வீட்டுக்கு வெளியில் பார்த்திருக்கிறான். பிறகு எப்படியாவது என்னிடம் பேச வேண்டும் என்று பிளான் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணியிருக்கிறான். இதையெல்லாம் அவன் ஷாலினியிடம் சொல்லிவிட்டு, உன்னோட ஃப்ரெண்டை எனக்கு அறிமுகப்படுத்த மாட்டியா என்றான். அவளும் என் பெயர், அப்பா, அம்மா பற்றி சொல்லவே என்னிடம் இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் என்றான். சரி, இவன் நம்ம வீட்டு பக்கத்தில் தானே இருக்கான் என்று சரி என்று சொல்லி அன்றிலிருந்து தெருவில் எங்கு பார்த்தாலும் சிரிப்பது பேசுவது வழக்கமானது. அதன் பிறகு மொபைல் நம்பரை பகிர்ந்து கொண்டு வாட்ஸ்அப் மூலம் பேசத் தொடங்கினோம். ஆரம்பத்தில் நல்ல நண்பர்களாகவே இருந்தோம். பிறகு சுதீஷ் என்னிடம் காட்டிய அன்பு எனக்கு அவன் மீது காதல் வந்தது. நான் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. என்னுடைய பிறந்த நாள் அன்று அவன் எனக்கு பிடித்த கலரில் சுடிதார் வாங்கி கொடுத்தான். பிறகு நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் வா என்று வீட்டுக்கு வந்து கூப்பிடவும் என் தோழி ஷாலினியுடன் போனேன்.
அவன் எனக்காக செய்த ஏற்பாடுகளை பார்த்து எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அன்றுதான் அவன் என்னிடம் காதலை சொன்னான். எனக்கும் அவனை பிடிக்கும் என்பதால் இருவரும் காதலிக்க ஆரம்பித்தோம். வீட்டில் சுதீஷை என் நண்பனாக மட்டுமே தெரியும். எங்களின் காதல் பற்றி எதுவும் தெரியாது. அடிக்கடி நானும் சுதீஷும் பார்க், சினிமா, ரெஸ்டாரண்ட் என சுத்த ஆரம்பித்தோம். நான் வீட்டில் குரூப் ஸ்டடி, ஸ்பெஷல் கிளாஸ் என சொல்லிவிட்டு அவனுடன் காரில் தான் போவேன். பைக்கில் போனால் யாராவது பார்த்து விடுவார்கள் என்று. சுதீஷின் குடும்பம் வசதியானது மற்றும் நானும் அவனும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதனால் எங்கள் காதல் யாருக்கும் தெரியக்கூடாது என ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தோம். ஆறு வருடங்கள் நான் காதலித்த விஷயமே யாருக்கும் தெரியாது. தினமும் வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் பேசுவோம். தெரிந்தவர்கள் அதிகமில்லாத இடங்களாக பார்த்துதான் ஊர் சுற்ற போவோம். இப்படித்தான் ஆறு வருடங்கள் எங்களின் காதல் வாழ்க்கை இருந்தது. ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு உண்மையான அன்போடு வாழ்க்கையின் கடைசி நொடி வரை பிரியாமல் வாழ வேண்டும் என்று உறுதியாகவே இருந்தோம். இப்படியே காதலும் எனது படிப்பும் நகர்ந்தது. பிளஸ் டூ முடித்து தனியார் கல்லூரியில் பிசிஏ படிப்பில் சேர்ந்து விட்டேன். அதன் பிறகு படிப்பு, காதல் என வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போனது. புரட்டாசி மாதம் என்றாலே திருப்பதி போவது வழக்கம். அதனால் என் பெற்றோர் ஒரு நாள் டூர் பேக்கேஜில் புக் செய்து போகலாம் என்று முடிவு செய்யவே எனக்கு காலேஜ் செமஸ்டர் எக்ஸாம் இருந்தது. அதனால் அதற்கு படிக்க வேண்டும் என்று என்னை மட்டும் வீட்டில் விட்டுவிட்டு கிளம்பினார்கள். எப்படியும் அவர்கள் திரும்பி வர இரவாகிவிடும். அதனால் இதை நான் சுதீஷிடம் சொன்னேன். வீட்டுக்கு வா, யாரும் இல்லை, அதனால் கொஞ்ச நேரம் பேசலாம் என்று. அவனும் அவர்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் வந்தான். அவன் வந்ததுமே ஜூஸ் கொடுத்தேன். பிறகு அவனிடம் தனியாக பேச நல்ல வாய்ப்பு என நினைத்து பக்கத்தில் உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கும் போதே சுதீஷ் என்னை கட்டிப்பிடித்தான். அவனின் பார்வை, செயல் எல்லாமே எனக்கு தவறாக தெரிந்தது. அவன் இந்த தனிமையை பயன்படுத்தி என்னுடன் உடலுறவு வைக்கும் திட்டத்தில்தான் வந்திருக்கிறான் என்று உடனே அவனை தள்ளிவிட்டு அங்கிருந்து எழுந்துவிட்டேன். என்ன சுதீஷ் இதெல்லாம்? பேசதானே உன்னை வர சொன்னேன், இப்படி நீ பண்ற? இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான். ஆறு வருஷம் பொறுத்தாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தானே என்றேன். அதற்கு அவன், ஏ என்ன இப்படி பேசுற? நீ கூப்பிட்டதோ எவ்வளவு ஆசையா வந்தேன் தெரியுமா? ஆறு வருஷமா நம்ம லவ் பண்றோம், உனக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையா? நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே, இதெல்லாம் தப்பு இல்லை, ப்ளீஸ் எனக்காக என்று ரொம்பவே கெஞ்சினான்.
அப்போது எனக்கும் நாம் ஆறு வருஷமா இவனை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், இது வரைக்கும் ஒரு முறை கூட கேட்டது இல்லை. இப்போ இவ்வளவு கெஞ்சியும் முடியாதுன்னு சொன்னா அவன் வருத்தப்படுவான் என்று நானும் ஓகே சொன்னேன். அன்று நாங்கள் இருவருமே முதன் முதலாக ஒன்றாக இருந்தோம். முதலிரவில் நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துவிட்டது. அப்போது சுதீஷ் அவனுடைய மொபைலை எடுத்து அங்கு நடப்பதை வீடியோ எடுக்க ஆரம்பித்தான். இதை பார்த்த நான் அதிர்ச்சியில், இதெல்லாம் எதுக்கு எடுக்கிற, ஃபோன் ஆஃப் பண்ணு என்றேன். அதற்கு அவன், இதெல்லாம் ஒரு நல்ல மெமரியா இருக்கும், நமக்கு கல்யாணம் ஆன பிறகு முதல்ல நாம் ஒன்றா இருந்த இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்மளோட காதல் இன்னும் அதிகமாகும் என்றான். சரி, இவன் சொன்னா சரியா தான் இருக்கும், தப்பா எதுவும் நடக்காது என்று விட்டுவிட்டேன். பின்னாலே இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு யமனாக வரும் என்று அறியாமல் அதன் பிறகு இருவரும் மூன்று மணி நேரம் ஒன்றாக இருந்தோம். பிறகு சுதீஷ் வீட்டுக்கு போகும்போது ஒரு விஷயத்தை மட்டும் கோபமாக சொன்னான். இங்க பாரு கண்மணி, இப்போ நீயும் நானும் ஒன்னா இருந்ததையோ அதை நான் வீடியோ எடுத்ததையோ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவுல உறுதியா இருக்கேன். தப்பி தவறி கூட எங்க வீட்டுக்கு விஷயம் தெரிஞ்சா நம்ம கல்யாணமே நடக்காது என்று. அதனால் நானும் இதை ரகசியமாகவே வைத்து கொண்டேன். அதன் பிறகு காதல் அப்படியே தொடர்ந்தது. ஆறு மாதங்கள் கழித்து அப்பா எனக்கு திருமணம் செய்ய வரன் பார்க்க ஆரம்பித்தார். திருமண தகவல் மையம், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரிடமும் தகவலை சொல்லி ஜாதகத்தையும் அப்பா கொடுத்தார். இது ஒரு புறம் இருக்க நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இதுதான் சரியான சந்தர்ப்பம். சுதீச வந்து அப்பா கிட்ட பொண்ணு கேட்க சொல்லணும், இல்லைன்னா வீட்டில் வேற யாராவது பார்த்துருவாங்க அப்படின்னு உடனே சுதீஷ்க்கு கால் பண்ணி தகவலை சொன்னேன். ஆனா அவனோ, எனக்கு நிலையான வேலை இல்லை, அப்பாவோட பிஸ்னஸ் இருக்கனால சும்மா ஊர் சுத்திட்டு இருக்கேன். இப்போ எப்படி நான் உங்க வீட்டில் வந்து பேச முடியும்? கொஞ்சம் டைம் கொடு, அப்பா கிட்ட சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து பேசுகிறேன் என்றான். முதலில் நானும் அவன் சொல்வது சரிதான் என்று ஒரு மாதங்கள் காத்திருந்தேன். பிறகு கேட்டபோது, இப்போதான் இடம் பார்க்குறேன், அது இது என்று நாட்களை தள்ளிக்கொண்டே போனான். சரி, எப்படியும் வீட்டில் பார்த்து முடிக்க ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆகும், அதுக்குள்ள சுதீஷ் எப்படியும் வருவான்னு நினச்சி இருந்தப்பதான் அப்பா சந்தோஷமா வந்து சொன்னாங்க, நம்ம கண்மணிக்கு மாப்பிள்ளை கிடைச்சாச்சு அப்படின்னு. மாப்பிள்ளை ஐடி கம்பெனியில் வேலை, நல்ல இடம், ஜாதக பொருத்தம் எல்லாமே அருமையாக இருக்கு, இந்த இடத்த பேசி முடிக்கலான்னு சொல்லவே எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. உடனே நான் சுதீஷை கட்டாயப்படுத்த ஆரம்பித்தேன். தினமும் அவனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்து பேசு என்று அழுத்தம் கொடுக்க தொடங்கிய போதுதான் அவனின் உண்மையான முகம் எனக்கு தெரிய வந்தது.
இத்தனை வருஷமா இவனையா காதலிச்சோன்னு இருந்துச்சு. ஆறு வருஷமா ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், ஒன்னா சுத்தினோம், உடலுறவு வச்சுக்கிட்டோம். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதெல்லாம் நடந்தா கல்யாணமும் நடக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அதோட உங்க ஃபேமிலி ஸ்டேட்டஸ் வேற, எங்க ஸ்டேட்டஸ் வேற. நீ உங்க அப்பா சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ, நான் எங்க வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான். இதையெல்லாம் அவன் சொல்லும் போதே உடம்பெல்லாம் கூச ஆரம்பித்தது. இப்படி ஒரு கேவலமான ஜென்மத்தை லவ் பண்ணினோம் என்று இருந்தது. ஆனாலும் சுதீசை தவிர வேறு ஒரு ஆணை என் வாழ்க்கையில நினைச்சு பார்க்க என் மனம் இடம் கொடுக்கல. அவனைத்தான் கல்யாணம் செய்ய வேண்டும் என தீர்மானமாக எனது பெற்றோரிடம் என் காதல் விவகாரம் சொல்ல ஆரம்பித்தேன். நான் அவனை சந்தித்தது முதல் எங்கள் இருவருக்கும் இடையே நடந்த உடலுறவு வரை ஒன்று விடாமல் சொல்லிவிட்டேன். இதை கேட்ட என் அப்பா என்னை அடிக்க ஆரம்பித்தார். அம்மாவும் தான், உன்னை இவ்வளவு சுதந்திரமா வளர்த்ததுக்கு நீ கொடுத்த பரிசு தான் இந்த கேவலமான விஷயமா? இப்படி எங்களுக்கு துரோகம் செய்ய உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு திட்டி தீத்தாங்க. இந்த விஷயத்த அவங்களால ஜீரணிக்கவே முடியல. இதெல்லாம் பண்ணிட்டு சுதீஷ் என்னை ஏமாத்த பாக்குறான்னு அப்படின்னு உடனே என்னையும் கூட்டிக்கிட்டு அவனோட வீட்டுக்கு நியாயம் கேட்க போனாங்க. சுதீஷோட அப்பா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்க வீட்டு பையன் செஞ்சிருந்தா நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க? நம்ம பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு கோபத்துல அவனை அடிச்சு கண்டிச்சு அந்த பொண்ணோட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா என்னோட வாழ்க்கையில சுதீஷோட அப்பா அப்படி நடந்துக்கல. அவங்க அப்பா பேசின வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே கேவலமாக இருந்தது. உங்க ஸ்டேட்டஸ் வேற, எங்க ஸ்டேட்டஸ் வேற. எங்க குடும்பம் இந்த சொசைட்டில எவ்வளவு பேரு புகழோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம் தெரியுமா? எங்க வசதியை பார்த்து உன்னோட பொண்ணை என்னோட பையன் தலையில கட்டணும்னு திட்டமா? உன்னோட பொண்ணு இருக்க முடியாம கண்டவனோட ஊர் மேய்ஞ்சிட்டு வந்தா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா உன்னோட பொண்ணு. என்னோட பையன் ஒன்றும் ரேப் பண்ணலையே, அவளும் விரும்பித்தான் கூட படுத்திருக்கா. இப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா? இப்படிப்பட்ட கேவலமான பொண்ணை நாங்கள் ஒரு நாளும் மருமகளாக ஏற்றுக்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லி வேலைக்காரங்களை வச்சு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளினாங்க. ரோட்ல உட்காந்து குடும்பமே அழுதது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே விஷயம் தெரிய வரவே அவமானத்தில் அப்பா கூனி குறுகி போய்விட்டார். தன் மகளின் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியானதை நினைத்து பெற்றோருக்கு பயமாக இருந்தது. இனி சுதீசை நம்பி பிரயோஜனம் இல்லை, வேற ஒரு பையனை பார்த்து தான் பொண்ணு கட்டி கொடுத்தா போதும்னு நினச்சி மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்க.
அப்போதான் தினேஷ் என்ற ஒரு பையனின் வரன் வந்தது. அந்த பையனின் குடும்பமும் மிடில் கிளாஸ் தான். பெருசா எதையும் கண்டுக்க மாட்டாங்க. அதனால இவனையே நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணி அடுத்த மாசமே கல்யாண தேதியும் பேசி முடிவு செஞ்சாங்க. எங்கள் திருமணம் பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்றுதான் முடிவானது. பிறகு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம குறித்த நாளில் திருமணமும் நடந்தது. பிப்ரவரி பதினாலாம் தேதி திருமணம் முடிந்தவுடன் தினேஷ் வீட்டுக்கு என்னை அழைத்து சென்றார்கள். அன்று இரவு அங்குதான் முதலிரவு நடந்தது. என் வாழ்க்கையே அவ்வளோதான், சுதீஷால எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி யாரும் நம்மளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்ச எனக்கு கடவுள் ஒரு அன்பான கணவர், குடும்பம் கொடுத்து இருக்காரு. இனி சுதீஷ் பற்றி நினைக்காம இவங்களுக்காக வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். என்னோட பெத்தவங்களுக்கும் இதை தான் நினச்சாங்க. ஆனால் எங்களோட நிம்மதி சந்தோஷம் ரெண்டு நாள் கூட நிலைக்கல. பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது. எனது மாமியார் தான் கதவை திறந்தார்கள். அப்போது சுதீஷ் அங்கு இருந்தான். நீங்கள் யாருன்னு கேட்டதுக்கு, நான் பெண் வீட்டு சொந்தக்காரன், கல்யாணத்துக்கு வர முடியலை, அதான் நேரில் பார்த்து வாழ்த்தலான்னு வந்தேன்னு சொல்லவும் அவனை அழைத்து வந்து ஹாலில் சோஃபாவில் உட்கார சொல்லிவிட்டு மாமியார் என்னை வந்து கூப்பிட்டாங்க. நானும் யாரோன்னு நினச்சி தான் வந்தேன். அங்கே பார்த்தா சுதீஷ். எனக்கு ஒன்றுமே புரியலை, என்ன சொல்ல போகிறானோ என்று பதட்டமாக இருந்தது. உடனே அவன் என் கணவன் அருகில் வந்து, நான் உங்கள் வைஃபோட முன்னாள் காதலன் என்றான். அது மட்டும் இல்லை, நான் அனுபவிச்ச பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க, இதெல்லாம் தெரியாம உனக்கு முதலிரவு வேற முடிஞ்சிருக்கு என்றான். அவன் இதை சொல்லும்போது உறவினர்களும் இருந்தார்கள். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்த தினேஷ், ஏ அவ இப்போ என்னோட பொண்டாட்டி, இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி வெளியே போடா என்று கழுத்தை பிடித்து தள்ளினார். என்னதான் இருந்தாலும் நம்மளை நம்பி வந்த பொண்ணு, எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம அவளை சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போயிட்டாரு. வெளியே போன சுதீஷ் இன்னொரு கேவலமான வேலையவும் செய்தான். அக்கம் பக்கம் உள்ளவர்களிடம் விசாரித்து கணவரின் மொபைல் நம்பரை வாங்கி அவனிடம் இருந்த ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டான். இதில் நானும் அவனும் நிர்வாணமாக இருப்பது முதல் எல்லாமே இருந்தது. அதோடு நிறுத்தாமல் என் மாமனார் நம்பருக்கும் அனுப்பியிருக்கிறான். மொபைலில் வந்த மெசேஜை பார்த்த கணவன் மாமனார் எல்லோருமே அவன் சொன்னது உண்மைதானா, நல்ல குடும்பம்னு நினச்சிதானே மகனுக்கு கல்யாணம் பண்ணினோம் அப்படி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருந்தாங்க.
பிறகு என்னிடம் வந்து இப்படி ஒரு விஷயத்தை மறைச்சு எப்படி கல்யாணம் பண்ணீங்க என்று ஆளுக்கு ஆள் திட்ட ஆரம்பித்து இனி இந்த வீட்டு பக்கமே வந்துடாதன்னு வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க. இப்போதான் ஒரு வாழ்க்கை கிடைச்சதா சந்தோஷப்பட்டோம். எல்லாமே ஒரு நிமிஷத்துல கலைஞ்சு போச்சேன்னு அழுதுகிட்டே நடக்க ஆரம்பிச்சேன். சுதீஷ் இப்படி செய்ய காரணம் அவனோட வீட்டுக்கு என் அம்மா அப்பாவோட போய் சுதீஷ் என் கூட பழகிட்டு என்னோட ஒன்னா இருந்துட்டு என்னை ஏமாத்த பார்க்குறான், எனக்கு செஞ்ச துரோகத்தை அவங்க வீட்டில் சொன்னதுனால இப்படி செய்துட்டான். எங்கள் வீட்டில் என்னை யாரும் மதிக்க மாட்றாங்க, வெளியில எல்லாருக்கும் தெரிஞ்சு பெரிய அவமானமாக போயிடுச்சு. இதுக்கு எல்லாம் காரணம் நீதானே, இப்படி செஞ்ச உன்னை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன் அப்படின்னு தான் என் புகுந்த வீட்டில் வந்து அங்கே இருக்கவங்க கிட்ட என்னோட கடந்த காலம் பற்றி சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் திரும்பவும் என்னோட வீட்டுக்கு வந்து அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி அழுதேன். இதை கேட்ட அப்பாவுக்கு சுதீஷ் மேலே கடுமையான கோபம் வந்துச்சு. என்னை கூட்டிக்கிட்டு மறுபடியும் சுதீஷ் வீட்டுக்கு வந்தாங்க. அங்க அவன் பெற்றோருக்கும் இவன் செஞ்ச செயல் தெரிஞ்சிருச்சு. வெளியில நின்று கொண்டு எங்க வந்த, இங்க உனக்கு இடம் கிடையாது, மரியாதையா வெளியே போ அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க. ஒரு பக்கம் என் பெற்றோருக்கு என்னை சுதீஷோட வாழ வைக்கணும், இன்னொரு பக்கம் சுதீஷோட அப்பாவுக்கு அவனை இதிலிருந்து காப்பாற்றணும். இதை மட்டும்தான் யோசிச்சாங்க. என்னை பற்றி யாருமே கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்படி ஏதாவது நடக்கும்னு நினச்சிதான் நான் போகும்போதே விஷ பாட்டிலை எடுத்துக்கொண்டு தான் போனேன். ஒன்று என்னை சுதீஷோட சேர்த்து வைங்க, இல்லைன்னா இங்கேயே விஷத்தை குடிச்சிட்டு சாக போறேன் என்று சொன்னேன். இதை பார்த்த என் அப்பா என் மகளை தற்கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு வந்த இவனை நாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு உடனே பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் சுதீஷ் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இதனால நம்ம மகளோட வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினச்சாங்க. ஆனால் அங்கேயும் சுதீஷ் குடும்பத்தோட செல்வாக்கால எதுவுமே நடக்கலை. முதல்ல போலீஸ் இது காதல் விவகாரம் தானே, உங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் என்னோட அப்பா இப்படி ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சு சொந்தக்காரங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போனதால வேற வழி இல்லாம எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. இதை இப்படியே விட்டுட்டா பெருசா எந்த நடவடிக்கையும் இருக்காது அப்படின்னு கமிஷனர் ஆஃபீஸ் போய் அங்கேயும் இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால உடனே ஆக்ஷன் எடுக்க சொல்லி சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆர்டர் கொடுக்கவே வேற வழி இல்லாம போலீஸ் நேரா சுதீஷ் வீட்டுக்கு போய் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க மேல ஐபிசி செக்ஷன்ஸ்ல கேஸ் ஃபைல் பண்ணி சிறையில் அடைச்சாங்க.
இதோட விசாரணை இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. எப்படியாவது தன்னோட பொண்ணுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும்னு என்னோட பெற்றோரும் என்னோட சேர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. முதல் முதல்ல அவனை பார்த்துப்போ என் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் அவனால தான் கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சி உண்மையாக கடைசி வரைக்கும் அவனை காதலிச்சேன். ஆனால் இப்போ என்னோட வாழ்க்கை மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையே நடுத்தருவுக்கு கொண்டு வந்துட்டான். இதே மாதிரியான சம்பவங்கள் வெவ்வேறு வழிகளில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. என்னதான் உண்மையான காதலனாவே இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி அவனோட ஒன்றா இருக்குது, நம்மளோட நியூட் புகைப்படம், வீடியோக்களை பகிர்கிறது எல்லாமே இது போன்ற பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் இன்னும் அவளுக்கான நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறாள். இந்த கதை ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் என்பதற்காக எழுதி பதிவிட்டிருக்கிறேன். இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டுமே இன்னும் நிறைய இது போன்ற பதிவுகளை பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு பெரிய லெவலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.